அயோத்தியா போகிறதுக்காக சென்னை டொமஸ்டிக் ஏர்போர்ட் டெர்மினல் ஒன்றுக்கு போய்கிட்டு இருக்கிறோம்.
டூ மந்த்ஸ் பிஃபோர் புக் பண்ணியிருந்தேன்னா
ட்ரெயின் நம்ம இப்போ ஃப்ளைட் ஏற போய்கிட்டு இருக்கிறோம். க்யூட்டாக இருந்துச்சு இந்த பேபி. கட கட கடன்னு பண்ணாங்க. ஒரு காமன் நேரத்திலேயே பழையபடி.
வணக்கம் friends, welcome to my channel.
நம்ம இப்போ அயோத்தியா போகிறதுக்காக சென்னை டொமஸ்டிக் ஏர்போர்ட் டெர்மினல் ஒன்றுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். காலையில் எட்டே முக்கால் ஃப்ளைட்டு.
லக்கேஜ் செக்இன் முடிச்சுட்டு இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ஹேண்ட்பேக்கையும் நம்மளையும் செக் பண்ணிவிட்டு இங்கேருந்து கேட் நம்பர் த்ரீக்கு போகணும்.
ரொம்ப ரஷ் இல்லை. மார்னிங் ஹவர்ஸ்னாலயா இல்லை ஒர்க்கிங் டேனாலேயான்னு தெரியல, ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ரொம்ப சீக்கிரமாகவே அந்த செக்இன்லாம் முடிச்சிட்டோம்.
டூ ஹவர்ஸ் பிஃபோரே வந்ததுனால ஏர்போர்ட்டில் கடைகள்லாம் லைட்டாக ஒரு பார்வை பார்த்துட்டு நம்மளுடைய வெயிட்டிங் பிளேஸ் கேட் த்ரீக்கு வந்துட்டோம்.
அயோத்தி போகிறதுக்கு ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. Every Monday Rameswaram to Ayodhya super fast train via Chennai வழியாக போகும்.
ரீசெண்டாக தான் புக் பண்ணோம். Seven thousand four hundred per person வந்துச்சு. டூ மந்த்ஸ் பிஃபோர் புக் பண்ணியிருந்தேன்னா ஃபைவ் தௌசண்ட் அரௌண்டு தான் வந்திருக்கும்.
ட்ரெயினில் வர்றதுனா ஸ்லீப்பர் கிளாஸுக்கு எண்ணூற்றி முப்பது ரூபா டிக்கெட் ப்ரைஸு. த்ரீ டயர் ஏசினா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா டிக்கெட் ப்ரைஸு. அப்ராக்சிமேட்டாக ட்ராவல் டைம் வந்து முப்பத்தெட்டு மணி நேரம் ஆகும்.
இப்போ கூப்பிட்டுட்டாங்க. நம்ம இப்போ ஃப்ளைட் ஏற போய்கிட்டு இருக்கிறோம். க்யூட்டாக இருந்துச்சு இந்த பேபி.
நம்ம போகக்கூடிய இந்த ஃப்ளைட்டு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஹைதராபாத்தில் லே ஓவர். அதுக்கு பிறகு ஹைதராபாத் டு அயோத்தி. மார்னிங் இதே டைம் டைரக்ட் ஃப்ளைட்டும் இருக்குது அயோத்திக்கு.
டைரக்டான டூ ஹவர்ஸ்ல அயோத்தி வந்துடலாம். இது ஒன் ஹவர் ஹைதராபாத்ல வெயிட் பண்றதுனால த்ரீ ஹவர்ஸ் நம்மளுக்கு டிராவல் டைம் ஆகும். ஃப்ளைட் கிட்டே நின்றுச்சு. நம்ம அதனால பஸ்ல எல்லாம் ஏறல, டைரக்டா வந்து ஃப்ளைட்ல ஏறுற மாதிரி இருந்துச்சு.
இது spice jet flight. Eighteen years back நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஏர்போர்ட் வந்தப்போவோ ஃப்ளைட்டில் ஏறினப்போ ரொம்ப மிரட்சியாக இருந்துச்சு. அப்போல்லாம் ரொம்ப ஹை சொசைட்டி மக்கள் தான் அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளேயே பார்க்க முடியும். அப்பர் மிடில் கூட அதிகமாக இருக்க மாட்டாங்க. இப்போ எல்லா மக்களுக்கும் ரீச் ஆகிருக்கு. இப்போ நம்ம ஹைதராபாத் ரீச் ஆகிட்டோம். Chennai to Hyderabad fifty minutes ஆச்சு.
அங்கே பேசஞ்சர்லாம் இறக்கி விட்டோன்னு ஒரு சூப்பர்வைசர் மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக எல்லாம் லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டாங்களான்னு பார்க்குறாங்க. அப்புறம் எங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க லக்கேஜ் தானேன்னு வெரிஃபை பண்ணிட்டு எங்க டிக்கெட்டே வெரிஃபை பண்ணிட்டு போயிடுறாரு. அப்புறம் உடனே ஒரு இருபது மெம்பர்ஸ் வர்றாங்க. ஈச் அண்ட் எவரி சீட்டை க்ளீன் பண்றாங்க. லிக்விட் வச்சு, வேக்யூம் கிளீனர் வச்சு ஃப்ளோரை எல்லாம் க்ளீன் பண்றாங்க. நல்ல பீட்ஸ் சீட் பெல்ட் எல்லாம் அதை அதை அரேஞ்ச் பண்றாங்க. கட கட கடன்னு பண்ணாங்க. ஒரு காமன் நேரத்திலேயே பழையபடி கம்ப்ளீட் கிளீனிங் ஒர்க்கு முடிஞ்சிருது. எகெயின் ஹைதராபாத் டு அயோத்தி போறவங்க ஏறுறாங்க. இப்போ அயோத்தி போறவங்க மட்டுங்கிறதுனால ராமர் கோஷம் வந்து ஓங்கி ஒலிச்சது ஃப்ளைட்டுக்குள்ள.
அப்புறம் மேகத்துக்குள்ளே பயணப்பட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு ஹைதராபாத் டு அயோத்தி ரீச் ஆகுறதுக்கு. ஹைதராபாத்ல இருந்து ஏறின இந்த குரூப்பு மேக்சிமம் ஃப்ளைட் ஃபுல்லா ஒரே குரூப் மாதிரி தான் இருந்துச்சு. தமிழ் நாட்டுக்காரங்க உங்களுக்கு எல்லாம் தமிழ். அங்கிருந்தே அந்த வைப்ஸ் வந்து ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அயோத்தி போற அந்த வைப்ஸ் ஆரம்பிச்சிருச்சு. அயோத்தி நெருங்க நெருங்க ஒரு விமானத்துக்குள்ளேயே உற்சாகமும் கோஷமும் பெருகுச்சு. இப்ப நம்ம ரீச் ஆயிட்டோம். இந்த பஸ்ஸே தேவையில்லை, அந்த அளவு ரொம்ப ரொம்ப குட்டியான ஒரு ஏர்போர்ட்.
இந்த பயணத்தில் நிறைய வயதானவர்களை சந்திக்க முடிஞ்சது. பொதுவாக நான் வெளியில் போகும்பொழுது இந்த அளவு கம்பு ஊன்ன வயதானவர்களை நான் அதிகமாக சந்திச்சதில்லை.
அயோத்திக்குள்ள என்டர் ஆயிட்டோம்.
பட் இந்த அயோத்தி பயணத்தில் இந்த வயதானவர்களை சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு என்னை கவனிக்க வச்சது. அதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
நம்மளுடைய லக்கேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு உள்ளேயே ஓலா புக் பண்ற centre, airport call taxi centre எல்லாம் இருந்துச்சு. அந்த அயோத்தி ஏர்போர்ட்ல நிறைய இந்த மாதிரி பெயிண்டிங்ஸ்லாம் இருந்துச்சு. எல்லாரும் அங்கங்க நின்று அந்த பெயிண்டிங்ஸ் பின்னாடி இருந்து ரீச் அயோத்தின் போட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இந்த ப்ரீபெய்ட் கால் டாக்ஸியில் கால் டாக்ஸி புக் பண்ணி அயோத்தியில வந்து எந்த அளவு ரூம்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக காமனாக துளசி நகர்னு ஒரு நேம் போட்டு புக் பண்ணிக்கிட்டோம். புக் பண்ணி செவன் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஓலான்னா கம்மியாக தான் இருக்கும். பட் ஓலான்னா பர்டிகுலர் பிளேஸை நம்ம மென்ஷன் பண்ணோம். இது வந்து நியர் டெம்பிள் கிட்ட நம்ம சர்ச் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக காமனாக இந்த பிளேஸை போட்டுட்டு நம்ம டாக்ஸி எடுத்துக்கிட்டோம். பட் அயோத்தி வந்து கோவில் மட்டும்தான் டெவலப் ஆகியிருக்குது. இன்னும் லாட்ஜஸ்ஸு, ஹோட்டல்ஸு, மற்ற மக்கள் வந்து போகிறதுக்கான சௌரியங்கள் வந்து டெவலப் ஆகலை. நேற்று டூ ஹவர்ஸ் வந்து நாங்கள் இந்த டாக்ஸியில் கம்ப்ளீட்டாக சர்ச் பண்ணோம். எபவ் செவன் தௌசண்ட்க்கு மேலே தான் ஓரளவு அந்த ஹோட்டல் கேட்டகரியிலேயே வருது. மற்றபடி ரூம் ஸ்டே நிறைய பேர் ரூமை வந்து ஹோட்டலாக மாற்றி அரேஞ்ச் பண்ணி ஜஸ்ட் ஒரு ரூமு கொடுத்து தற்சமயத்துக்கு வச்சிருக்கிறாங்க. அதுவுமே த்ரீ தௌசண்ட்க்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த வீட்லயே வந்து சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு சாப்பாடும் செஞ்சு தர்றாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் நிறைய சர்ச் பண்ணோம். கம்ப்ளீட்டா நிறைய ரெனிவேஷன் ஒர்க் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு ஆகும்னு நினைக்கிறேன் நிறைய இந்த லாட்ஜஸ், ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இங்க வந்து வர்றதுக்கு. பட் சாதாரண மக்களையும் கோடீஸ்வரர் ஆக்கி விட்டுருக்கிறாரு இந்த ராமர் அப்படின்னு புரிஞ்சுது. ஏன்னா சின்ன சின்ன வீடுகள் எல்லாமே இப்போ ரேட் வந்து க்ரோஸ் கணக்குல அப்படின்னாங்க.
இப்ப நம்ம போயிட்டு இருக்கிறது கோவிலுக்கு பின்னாடி உள்ள அந்த தெருவுக்கு தெரு வழியா போய்கிட்டு இருக்கிறோம். இங்கிருந்து பார்த்தாலே கோவிலுடைய இது வந்து தெரிஞ்சுட்டு தான் இருந்துச்சு. கோவில்ல ஒரு ஒர்க் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கிரெயின்லாம் இப்ப நம்ம போயிட்டு இருக்க இந்த வழியா தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அந்த வீடுகள் எல்லாமே ஃப்ரண்ட்ல எல்லாம் இடிச்சு போட்டு எல்லாம் மோஸ்ட்லி ஒர்க் தான். இந்த மாதிரி தான் இருக்கு. நிறைய டஸ்ட் அந்த மாதிரி ஒரு நகராட்சி நம்ம ஊர்ல எப்படி இருக்குமோ அந்த லெவல்ல தான் இப்போதைக்கு அயோத்தி இருக்குது. இங்குள்ள மக்கள் மத்த டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ல உள்ள ஜனங்கள் மாதிரி இன்னும் இந்த சுற்றுலாவாசிகளுக்கு அவங்க பழக்கப்படலை. அதனால அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியவோ அது புரியவோ செய்யல.
கடைசியில் ரொம்ப நேரம் சர்ச் பண்ணி இந்த லாட்ஜை வந்து நாங்கள் புக் பண்ணோம். இது கோவிலுக்கு ஜஸ்ட் பேக் இருக்குது. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் சரயு ரிவர் இருக்குது. த்ரீ தௌசண்ட் பர் டே சொன்னாங்க. பட்டு இப்போ தான் ரெனோவேஷன் ஒர்க்கு, கீழே எல்லாம் குடித்தனம் இருக்கிறாங்க. மாடியில் அவங்க வந்து லாட்ஜு மாதிரி சின்ன சின்ன ரூம்ஸ் கட்டி அதை வாடகை விட்றாங்க. நம்ம ஃபுட்டு சொன்னால் அந்த வீட்டில் உள்ளவங்களே செஞ்சு கொண்டு தர்றாங்க. பட் பயங்கர காஸ்ட்லி ஃபுட்டெல்லாம். பட் நீட்டாக இருந்துச்சு நான் வீட்டில் செய்கிறதுனால. இப்போ நம்ம வந்து நம்ம எடுத்திருக்க ரூமுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். த்ரீ தௌசண்ட் பர் டே இவ்வளோதான். குட்டி ரூமு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டூ டேஸ் புக் பண்ணிட்டோம். இங்கே அயோத்தியில் டூ டேஸ் நம்ம எல்லா பிளேசஸும் பார்த்துட்டு ஆன் ரோடு வழியாக கோரக்பூர் வழியாக நேபாள் நம்ம போக போகிறோம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ ட்ராவலில் இருக்கிறதுனால நம்ம எங்கெங்கே போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் ரீச் ஆன பிறகு என்னென்ன பிளேஸு எவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் ஆச்சு அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.